பாருங்களேன், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்படின்னா நம்முடைய எல்லா பயத்துக்கும் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளை நீங்களாக்கி நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறாரு. அப்போது நம்மளுக்கு அந்த ஒரு பயம் ஒன்று வருது பார்த்தீங்களா? அந்த பயத்தில் தான் நான் சொல்கிறேன். இந்த நாலாவது வசனம் பாருங்கள், 34ஆம் சங்கீதத்தில் நாலாவது வசனம் சொல்லப்படுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி, என்ன பண்றாரு, நீங்களாக்கி விட்டார்னு வேதம் சொல்லப்படுகிறது. நீங்களாக்கி விட்டார்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு பயம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த பயம் வந்து நம்மளை என்ன பண்ணுமா, வேறு விதத்தில் கொண்டு போகிற காரியங்களாக இருக்குது. சரிங்களா? அதனால் சோர்ந்து போகாதீங்க. நம் கர்த்தரை நாம் தேடும்போது நம்மளுடைய எல்லா பயத்திற்கும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரா, நம்ம